ஒவன் இந்த கொடியை ஏற்றுகிறேன் பாமக வேட்பாளர் நிற்கவில்லை திருமாவளவன் நிற்கிறேன் சொல் உன் அம்மாவிடம் சொல் திருமாவளவன் ஓட்டு கேட்டு என்று சொல்ல சொன்ன எங்க அப்பா கூட ஒரு மணி நேரம் என் பக்கத்தில் உட்கார்ந்து எனக்கு சாப்பாடு ஆனா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு மணி நேரம் என் தந்தையை போல என் பக்கத்திலே உட்கார்ந்து என்று சொல்லிய நபர்கள் இன்னைக்கு திமுக என்ற கூட்டணியில் பாமக என்ற ஒரு கட்சி வந்தால் இருக்காது என்று சொல்ற இதுதான் திராவிடத்தின் சூழ்ச்சி அமைச்சரவையில் ஒரு மூணு நாலு வன்னியர் சமூக பிரதிநிதிகளுக்கு கொடுத்துருக்காங்க இது வந்து தமிழகத்தில் மருத்துவர் ஐயாவும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஜி கே மணி போன்றவர்களும் பி எம்கே இந்த சமூகத்திற்கு நடந்திருக்குமா இப்போ நாங்கள் பதினெட்டு சதவீதம் இருக்கோம் எங்களுக்கு எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க சொல்லுங்க அப்போ எங்க சமூகத்தில் பார்த்து அரசு பயப்படாது என்ற நிலையில் தான் நாங்கள் அனாதையாக்கப்பட்டிருக்கோம் நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக நம்முடைய மண்பு அன்புமணி ஐயாவுக்கு ஒரு வேண்டுகோளை விளக்கிறேன் எங்கெல்லாம் வட மாவட்டங்களிலே வன்னியருக்கும் பறையருக்கும் பரையக்கும் வன்னியருக்குமான சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவு நிற்கிறதோ வன்னியர் சமூகத்தின் சார்பாக நீங்கள் வாருங்கள் பறையர் சமூகத்தின் சார்பாக நாங்கள் வருகிறோம் ஒரு நாளை பிரச்சனையை நாம் ஒன்றாக நினைந்து தீர்த்து விட்டால் இந்த தமிழகத்தில் அரசியல் வரலாறு மாறிவிடும் நாம் கேட்க வேண்டிய இடத்திலே இருக்கிற நாம் இவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய இடத்திலே இருப்போம் இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் எவனும் முதலமைச்சர் ஆக முடியாது என்று இந்தியாவிலே ஆக முடியாது என்று ஒரு புடுங்கி சொன்னாரு மருத்துவர் ஐயா அன்புமணி ஐயா கூட சொன்னாரு எங்களுக்கு ஆதரவு அளித்தால் ஒரு பட்டியல் சமூகத்திலே இருக்கிற ஒருவரை முதலமைச்சர் ஆகும் தயார் என்று சொன்னார் அதே போல செந்தமரன் சீமான் அவர்களும் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை முதல்வராக நாங்கள் தயார் என்று சொன்னார் இங்கே இருக்கிற தமிழ் குடிகள் கூட இதற்கு ஆதரவு நாம் ஒரு வருடம் ரெண்டு வருடம் மூணு வருடம் நமக்குள்ள நமக்குள்ள பங்கு போட்டு இந்த முதலமைச்சர் பதவியை நாம் அனுபவிப்போம் இந்த கேட்கிற நிலையை மறுத்து கொடுக்கிற நிலைக்கு நாம் வர வேண்டும் என்று சொன்னால் தமிழராக ஒன்றிணைய வேண்டும் ஏதோ தமிழகத்திலே இருக்கிற சாதி தலைகளை எண்ணுவது என்று நினைக்கிறாங்க பொதுவா மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதிவாரி கணக்கெடுப்பு அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒட்டுமொத்த மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு ரெண்டு இருக்கு மக்கள் தொகை கணக்கெடுக்கிற பொழுது ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பிலும் இந்த நாட்டில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் எஸ்சி எஸ்டி மக்களின் வாழ்வாதாரம் என் வீடுனா என் வீட்டில் எத்தனை பேர் இருக்கும் என்னோட பொருளாதார வசதி என்ன என் வீட்டில் என்ன வசதி வாய்ப்பு இருக்கு நான் என்ன வேலை செய்கிறேன் நான் என்ன படிக்கிறேன் அப்படிங்கிறத ஒரு கணக்கெடுப்பு எடுப்பாங்க பொதுவாக மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதிவாரி கணக்கெடுப்பு என்கிறது எங்களை எப்படி இந்த சமூகத்தில் என்னென்ன வசதி வாய்ப்பு சோசியல் எக்கனாமிக்கலி நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அதை போல் எல்லா சமூக மக்களுக்குமான அந்த சமூக நிலையை ஆய்வதுதான் தான் சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த கணக்கெடுப்பு ஆங்கிலேயர் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அடங்கிய கணக்கெடுப்பு இந்தியாவில் எடுக்கப்பட்டது குறிப்பாக தமிழகத்திலும் சேர்த்து எடுக்கப்பட்டது அதற்கு பிறகு எந்த தரவுகளும் எந்த சாதியில் எந்த மக்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற ஒரு புள்ளி விவரம் கூட இந்த அரசு கிட்ட இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு அறுபத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி ஒன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பிலும் இதே நிலை தான் எங்களை பற்றிய டீட்டெயில் இருந்ததே தவிர மற்ற தமிழகத்தில் இருக்க எந்த மக்களை பற்றியுமான டீட்டெயிலும் அரசு எடுக்கல அதில் இப்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மத்திய அரசு இந்த சாதிவாரியான கணக்கெடுப்பை எடுத்தது அந்த கணக்கெடுப்பை எடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த சோஷியல் வெல்ஃபேர் கிட்ட கொடுத்து அமைச்சர்கிட்ட கொடுத்து அந்த கணக்கெடுப்பு இன்னும் வரலை இப்படி இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திரும்பவும் இந்த கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்கணும் அப்படி எடுக்கப்பட்டதுன்னா அந்த கோவிட் காலம்ன்றதால அதை வந்து இவங்க எடுக்கலை இப்போ தமிழக அரசை நாம் வந்து மருத்துவரையால் கூட எல்லாரும் கேட்குறாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு ஜூன் இருபத்தி ரெண்டில் கேரளாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இந்த மாதிரி ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அந்த மக்களின் அந்த நாட்டில் கேரளாவில் உள்ள மக்களின் அந்த வாழ்க்கை தரத்தை எப்படி ஒட்டுமொத்தமாக உயர்த்துவது என்ற அக்கறையில் அந்த நாட்டின் முதல்வர் அந்த மாநிலத்தின் முதல்வர் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தார் இன்றைக்கு கர்நாடகாவில் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இதே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது ஆனால் அது வந்து வெளியில் விடலை இப்படி இருக்கிற போது பீகார் கர்நாடகா ஒரிசா ஆந்திரா தெலுங்கானா ராஜஸ்தான் சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்லாம் முயற்சிகள் எடுக்குது ஏன் தமிழ்நாடு எடுக்க மறுக்குது முன் இருக்கிற மிக பெரிய கேள்வி நான் போய் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கேட்பதற்கு எனக்கு வெக்கமா இருக்கு எனக்கு வெக்கமா இருக்கு யாரு கிட்ட போய் நான் இந்த மண்ணின் மைந்தன் தமிழகத்தில் இருக்கிற ஒரு பெரும்பான்மையான சமூகத்தின் பிரதிநிதியா இருக்கிற நான் யார் யார்கிட்ட போய் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்கறது எனக்கு வெக்கமா இருக்குன்னு மருத்துவர் சொன்னார்ல தமிழகத்துல தமிழகத்துல இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் அதுக்கு வெக்கப்பட்டிருக்கணும் யார் கிட்டடா போய் யாரா வந்து வந்து என்னை கணக்கு எடுன்னு உங்ககிட்ட சொல்லணுமா இப்போ எஸ்சிகள் பதினெட்டு சதவீதம் தோராயமா இருக்கணும்னு சொல்றோம் ஆனா கணக்கெடுப்பில் இருபத்தி ரெண்டு ஒரு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நாங்க இருக்கிறோம் ஆனா இந்த பதினெட்டுல ஒரு மூணு மைனஸ் ஆக்கி பதினஞ்சு ஆக்கி அந்த பதினஞ்சிலும் ஒரு முன்னுரிமை கொடுத்து ஒரு பிரிவுக்கு நீங்க கொடுத்தீங்க அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இன்னைக்கு செட் பேக் ஆயிருக்குன்னா தமிழகத்தில் இருக்கிறவன் எல்லாம் உறுதியானவன் இவன் ஒத்துமை இல்லாதவன் அதால இவன் இப்படியே இருந்துருவான் அப்படின்ற நிலப்புல தான் இன்றைக்கு தமிழக அரசு இதை எடுக்க மறுக்குது இப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தாங்க சரி மொத்தமா இன்றைக்கு அமைச்சரவையில் ஒரு மூணு நாலு வன்னியர் சமூக பிரதிநிதிகளுக்கு கொடுத்திருக்காங்க இது வந்து தமிழகத்தில் மருத்துவர் ஐயாவும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஜி கே மணி போன்றவர்களும் இந்த சமூகத்திற்கு நடந்திருக்குமா இவர்களுக்கு இவர்களுக்கு மூவருக்கு பயந்து தான் இந்த அரசு அமைச்சரவையில் இடம் கொடுத்திருக்கு இப்ப நாங்க பதினெட்டு சதவீதம் இருக்கோம் எங்களுக்கு எத்தனை பேர் கொடுத்திருக்காங்க சொல்லுங்க அப்போ எங்க எங்க சமூகத்தில் பார்த்து அரசு பயப்படாது என்ற நிலையில் தான் நாங்கள் அனாதையாக்கப்பட்டிருக்கோம் பாமக மட்டும் எப்படி பட்டியல் சமூக பஞ்சை பராதியாக தமிழ்நாட்டில் இருக்கிறோமோ அதை போலத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சமூகமும் இருந்திருக்கும் என்பதை இந்த சமூகம் மறந்துவிடக் கூடாது இப்போ தமிழ் குடிகள் எல்லாம் இருக்கிற எல்லா தமிழ் குடியும் எங்களை எண்ணு எங்களை எண்ணு எங்களை எண்ணுன்னு சொல்றோம் வட மாவட்டங்களில் இருக்கிற பெரும்பான்மையாக இருக்கிற பறையர் வன்னியர் எங்களை எண்ணுன்றோம் தென் மாவட்டத்தில் இருக்க தேவர் தேவேந்திரர் மற்ற முத்துரையர் இவங்க எல்லாருமே எங்களை எண்ணுன்றோம் டேய் என்றதுல உங்களுக்கு என்னையா பிரச்சனை அதை வெளிப்படையா முதல்ல சொல்லுங்க என்னன்னா நான் பெரும்பான்மையாக இருக்கிறேன் என்பது எனக்கு தெரிந்துவிடும் ஒரு மைக்ரோசாப்ட் கம்யூனிட்டி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது ஒரு கல்யாண மண்டபத்தில் அடைக்கக்கூடிய மக்கள் தான் தமிழகத்தை தொடர்ந்து ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பது வெளியே வந்துவிடும் என்பதற்காக இந்த திராவிட கும்பல் இந்த இதை எடுக்க எடுக்க மறுக்கிறாங்க இங்க வந்துங்க தமிழர்கள் ஏதோ ஒரு கூட்டத்துக்காக வந்தோம் கூடணும் போனோம் கூடி கலைஞ்சிருவாங்க அப்படின்னு இந்த அரசு நினைக்குதுல்ல இல்ல இன்னைக்கு சாதி வாரிய கணக்கெடுப்பை எடுக்க சொன்னால் இவர்கள் மத்திய அரசை வந்து எடுக்கணும்னு சொல்றாங்க இன்றைக்கு வட வடமாவட்ட வன்னியர்களும் வன்னியரும் பறையரும் உணைந்து விட்டால் தென் மாவட்டத்தில் இருக்கிற தேவரும் தேவேந்திரம் இணைந்து விட்டால் மற்ற தமிழ்ச்சாதிகளும் சாதிகளும் ஒன்றாக நின்றா இங்க தமிழர் அல்லாத ஒன்று வேலையே இருக்காது முதல்ல ஒழுங்காக புரிஞ்சுக்கணும் இன்றைக்கு தமிழ்ச்சாதிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து தமிழ் சமூகங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து எங்கள் தலையை என்ன என்கிற நிலை இன்றைக்கு இருக்கிறது இந்த நிலை தொடர்ந்து நாம் இதை வலியுறுத்தி இதை நடத்தாவிட்டால் ஒட்டுமொத்த தமிழர்களும் எங்களுக்கு கொஞ்சம் இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு கேட்கிற நிலை தமிழகத்தில் வந்துடும் எனவே இன்றைக்கு இந்த கூட்டம் என்பது ஏதோ கூடி கலைஞ்சிட்டாங்க பறையரும் வன்னியரும் சேர்ந்து ஒரே மேடையில் நின்றார்கள் என்று என்பது அல்ல மீண்டும் மீண்டும் ஐயாவை நான் வற்புறுத்தி கேட்பது வட மாவட்டங்களில் பரையர்களும் வன்னியருக்கும் பிரச்சனை ஏற்பட்டால் இரண்டு சமூக பிரதிநிதிகளும் ஒன்றாக சேர்ந்து நமக்குள்ளே அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் ஏனென்று சொன்னால் இந்த ரெண்டு பெரும் சமூகம் விட கூடாது என்பதில் இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள் முனைப்பாக இருக்கின்றன எனவே மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்கிறேன் இந்த சமு சமூகம் பிறப்பால் ஒருவர் தமிழராக இருந்து தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று சொன்னால் திரும்ப வேண்டும் ஒரே ஒரு செய்தியை சொல்லி இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் எவ்வளவு ஆக முடியாது என்று ஒரு புடுங்கி சொன்னாரு ஆனால் ஒரு ஆறு ஏழு முறை இந்தியாவில் முதல்வராக ஆகியிருக்கிறார்கள் மருத்துவர் ஐயா அன்புமணி ஐயா கூட சொன்னாரு எங்களுக்கு ஆதரவு அளித்தால் ஒரு பட்டியல் சமூகத்திலே இருக்கிற ஒருவரை முதலமைச்சர் ஆக்குவதற்கு நாங்கள் தயார் என்று சொன்னார் அதே போல செந்தமரன் சீமானவர்களும் அவர்களும் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை முதல்வருவாக்கத்துக்கு நாங்கள் தயார் என்று சொன்னார் இங்கே இருக்கிற தமிழ் புடிகள் கூட இதற்கு ஆதரவு நாம் ஒரு வருடம் ரெண்டு வருடம் மூன்று வருடம் நமக்குள்ள நமக்குள்ள பங்கு போட்டு இந்த முதலமைச்சர் பதவியை நாம் அனுபவிப்போம் தமிழ்நாட்டை தமிழர்களே ஆளுவோம் அதற்கு இந்த கூட்டணி நிச்சயமாக தொடர்ந்து இருக்க வேண்டும் எங்கெல்லாம் சமூகத்திலே பிரச்சனை ஏற்படுகிறதோ அந்த பிரச்சனையில் கையாள்வதில் நாம் ஒன்றாக நின்று தமிழகத்தை மாற்ற வேண்டும் இந்த கேட்கிற நிலையை மறுத்து கொடுக்கிற நிலைக்கு நாம் வர வேண்டும் என்று சொன்னால் தமிழராக ஒன்றுகைய வேண்டும் குறிப்பாக வட மாவட்டங்களில் இருக்கிற வன்னியரும் பறையரும் ஒன்றா இணைஞ்ச நாமலாம் ஒன்றும் இல்லை எல்லாருமே கூலி வேலை அந்த அன்றாடம் காட்சிகளாக இந்த இரு பெரும் சமூகங்கள் இணைந்து விட கூடாது என்று இங்கே ஒரு பெரிய பெரிய சதி நடக்கிறது இந்த சதியை மருத்துவர் ஐயாவோடும் அன்புமணி ஐயாவோடும் சேர்ந்து நாம் முறியெடுப்பதற்கு பறையர் சமூகம் தயாராக இருக்கிறது என்று கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்